அனை- அனைவருக்கும் வணக்கம். மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கின்ற இந்த ஜல்லிக்கட்டு விழாவில் பங்கேற்றிருக்கின்ற மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், மதிப்புக்குரிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களுக்கும், மதிப்புக்குரிய அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், ஜல்லிக்கட்டு குழுவினுடைய தலைவர் உள்ளிட்ட நிர்வாக பெருமக்களுக்கும், எங்களோடு இணைந்து பணியாற்றிருக்கக்கூடிய கழக நிர்வாகிகளுக்கும் வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, ஒரு இனிமையான செய்தி. அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் சிறந்த மாடுபிடி வீரருக்கும் ஒரு கார் பரிசாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சார்பாக வழங்கப்படும் என்ற இனிமையான செய்தியை அன்போடு பகிர்ந்து கொண்டு, சிறந்த காளைகளுக்கும் கார் பரிசாக வழங்கப்படும், மாண்பு முதலமைச்சர்கள் சார்பாக கார் பரிசாக வழங்கப்படும் என்ற இனிமையான செய்திகளை உங்களோடு அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இந்த போட்டியிலே பங்கு பெற்றிருக்கின்ற அனைவருக்கும், வெற்றி பெற்றிருக்கக்கூடிய வீரர்களுக்கும், அதேபோல காளையினுடைய உரிமையாளர்களுக்கும் மாண்பு முதலமைச்சர்கள் சார்பாகவும் மாண்பு துணை முதலமைச்சர்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.